Guys, இப்போ நாங்கள் எங்கே வந்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா என்ன கோயில் இது?
ஏய், என்ன கோயில் ஏதோ சொன்னாங்களேடா பேரு.
சாரி மறந்துச்சு, நாங்கள் கடைசியாக பார்த்துக்கோம்.
மக்களே, இது பேர் நான் உங்களுக்கு வந்து கடைசியில் கேட்டு சொல்கிறேன். நான் பாருங்க, கோயில் ஃபுல்லாக காலியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த இது பார்த்தீங்கன்னா episode சிக்ஸ். ஏற்கனவே நம்ம சேனலில் அஞ்சு எபிசோடு வந்திருக்கோம். பார்க்கலாம், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர போய் செக் பண்ணி பாருங்கள். இது எபிசோட் நம்பர் சிக்ஸு. இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு எத்தனை கோயில் போகிறோமோ அத்தனை கோயில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பத்ரகாளி நான் தமிழெல்லாம் போட்டிருக்காங்க மக்களே. கேரளா மாநிலத்தில் தமிழ் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏன்னா நானா எங்க அப்பா வந்து ஃபர்ஸ்ட் இங்க வந்து இந்த இடத்துல வந்து எங்க அப்பா தான் வச்சுருந்தாரு. எங்க அப்பாவோட அப்பா கொல்லப்பா
சாமி எல்லா இடத்துலயும் வந்து சாமியே சரமாயப்பாவா பத்ரகாளி கிட்ட வந்தோம்.
பத்ரகாளி. ஓம் பத்ரகாளியே போற்றி
என்ன சாமி போற்றி போற்றி.
சரணமையப்பா.
ஓகே, பிரேம் சாமி பாருங்க, அப்படியே பக்திமயமா கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. பிரேம் சாமி மாட்டீங்கன்னா ஒருத்தரு.
அவங்க பிரேம்சாமி பையன் வந்து சுட்டா ரத்தம் வர மாதிரி துப்பாக்கி கேக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
மக்களே, ஒண்ணு சொல்ல மாட்டேதுன்னு, பிரேமுக்கு வந்து பையன் கல்யாணம் ஆயிட்டு குழந்தைலாம் இருக்கு. அவங்க பையன் பாத்தீங்கன்னா டெரரிஸ்ட் ஆக போறான் போல. இது சுட்டா ரத்தம் வரணுமா, கண்ணு வருமா பொம்மை. இவன் எங்க போய் காட்ஸ் கிட்ட தான் வாங்கிட்டு வருவாங்க.
அதுக்கப்புறம் அவன் ஜெயில போட்டாங்க. அவங்க கொஞ்சம் அளவில் வாங்க போலாம்.
ஓகே, ஏன்னா ஃபர்ஸ்ட் கிளிப்ல நான் வாய்ஸ் கொடுக்கல. பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு மோளம் அடிச்சிருந்தாங்க.
டொம்மு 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 டொம்மு
மோளம் அடிக்கும் மாதிரி மியூசிக் ஓடிட்டு இருந்தது. இப்போ தெரியலனா கூட தெரியல ஒண்ணுமே. மியூசிக் ஓடிட்டு இருந்ததுனால என்னால இங்க காப்பிரைட் வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து பயந்து பேச முடியல.
இந்த இடத்துல வந்து அசோக விளையாடுறீங்க ஏன்னா வாட்டமா இருக்கு.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு கோயில். அப்படியே பெருசா தராசுலாம் வச்சிருக்காங்க பாருங்க.
இந்த கால் சுரேஷ் தானே
இங்க இந்த தராசு. இதுல வந்து இப்போ வந்து என்ன போடுறாங்க பாத்தீங்கன்னா, எந்தெந்த டைம்ல என்ன நடக்கணும் போட்டுனுங்கிறாங்க. இப்போ
சரி, எல்லாம் பார்க்க டைம் இல்லை, பார்ப்போம்.
இருங்க, இப்போ தெலுங்குல போடுறாங்க. சி சாரி, மலையாளத்துல போட்டுட்டு இருக்காங்க. எனிவே நம்ம வந்து வெளியிலே கேட்டு தெரிஞ்சுப்போம் என்ன கோயிலுன்னு.
இங்க போனா போகுது.
நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் மக்களே எங்க இருக்கானே.
எஸ்பிஐ பேமெண்ட் பாத்தி பாத்தியா?
இதை பாருங்க, இதை பாருங்க, உண்டியலுக்கு கியூஆர் கோடு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணலாம். உண்டியலுக்கு சூப்பரா வச்சிருக்காங்க.
எங்க எங்களுக்கு பதினெட்டு வயசு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் பை. நீங்க பாத்தீங்க வேற யாரு?
பதினெட்டு வயசு எனக்கு, எனக்கு இருபது வயசு ஆச்சு மக்களே. நேற்றே என் பிறந்த நாள் சபரிமலையில என் பர்த்டே கொண்டாடினோம். நல்ல பர்த்டேவாக தான் போச்சு. என்ன கொஞ்சம் ரொம்ப நடந்தோம். வாங்க கோயில் உள்ள போவோம்.
காய்ஸ், நீங்க பாத்தீங்கன்னா இப்போ சிவன் கோயிலுக்கு வந்துடுறோம். இந்த சிவன் கோயில்ல வீடியோ இல்லாம தெரியல, நான் சும்மா அப்படியே ஸ்னீக் பண்ணி ஏற்றி போறேன். ஓகே, வீடியோ எடுக்க கூடாது சொல்லிட்டாங்க கைஸ். பை. ஏய், எல்லாம் சொல்லிட்டேன் சொல்ல சொல்ல எல்லாம் முடிச்சிட்டேன் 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 முடிச்சிட்டேன்.
இது வந்து உணர் கோவில். சரி, நம்ம tamil சாமி சொல்லியிருப்பாப்புல. முஸ்தியா சாமி, இதை பாருங்க நம்ம ஆரியன்.
உள்ள உள்ள போய் வீடியோ எடுக்கவே மாட்டேன், அசிங்கமா சொல்லிட்டாங்க.
ஆரியன் என்ன ஆரியன் இப்படி இங்க வந்தா நீ எப்படி ஆரியன் தெரியுவ? அவ்வளவுதான் ஆரியன், பக்காவா இருக்க. இந்த கோவில் இந்த கோவில பாத்தீங்கன்னா வீடியோ ப்ராஹிபிட்டட், அதனால வீடியோ எடுக்க முடியல.
இந்த கவரே
இதுல வீடியோ எங்க எங்க அலோவ் பண்றாங்களோ அவங்கெல்லாம் வீடியோ எடுத்துன்னு தான் இருக்கும். வா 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 ஆரியன், வாங்க போவோம். ஆரியன். அந்த சாமி பாருங்க, கோபிசாமி அந்த பாரு.
அவர் பக்தி பரவசுடார். ஏ பம்பா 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 அம்மாலாம் போயிட்டு வந்தாச்சு.
ஆமா,
ஐயப்பா
ஓகே, வீடியோ ப்ராஹிபிட்டட் இங்கெல்லாம்.
இங்கிருந்து பம்பைக்கு போவோம்.
வேற பில்டிங் பாருங்க, சூப்பரா இருக்கும்.
பம்பா தான் போட்டு போர்டு.
இத பாருங்க, நம்ம சபரிமலைக்கு போற வண்டி மாதிரியா இருக்கு, ஐவி வண்டி போற மாதிரி இருக்கு. ஒரே ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கு. பாருங்க, தக்க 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 தக்கன்னு நின்னுட்டாப்புல.
எங்க அப்பா தனி.
ஹாபியஸ், இதை பாத்தீங்கன்னா சோடநகர் பகவதி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். நேத்தே நைட்டு பாத்தீங்கன்னா சோடநகர் பகவதி கோயில்ல தான் அப்படியே ஒரு ஆடிட்டோரியம் இருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆயிட்டோம் எல்லாருமே. நாற்பது பேரும், நாற்பதா நாற்பத்தி ஆறு பேர் மொத்தமா. அப்படியே அங்கேயே கா- அப்படியே காசு கொடுத்து அங்கேயே சில்லாயிட்டு காலைல இப்போ ஏஞ்சி காலை டைம் பார்த்தீங்கன்னா இப்போது நாலரை மணி ஆகுது. அஞ்சு மணிக்கெல்லாம் கோயில் நிறைய சாத்திடுவாங்களா, அஞ்சுலேருந்து ஆறு. அதுக்குள்ளே நம்ம போய் சாமியை பார்க்கணும். என்ன கோயிலை காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்ல பெரிய கோயில் தான் மக்கள் இது, சின்ன கோயில்லாம் இல்லை.
உள்ள எனக்கு கேமரா அலோவ் பண்ணா நான் எடுப்பேன் வீடியோ, இல்லைன்னா லைட்டா ஸ்டிக்கிங் பண்ணி எடுக்க பார்ப்போம். அதுவும் இல்லைன்னா வீடியோ கிடையாது.
அப்படிலாம் பண்ணவே கூடாது. பண்ண வச்சுக்க நல்ல இல்லைங்க.
ஏங்க அப்படியே நடி நடிக்கிறாங்க மேடம், இது ஆக்டிங் மேடம், இந்த மாதிரி தான் மேடம் பண்ணுவாங்க.
பம்பர் கோழி கோழி.
ஐயப்பா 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 இங்க பாருங்க.
பாருங்க கோவில் தான் இதான். நல்லா லைட் செட்டப்லாம் போட்டு பக்காவா வச்சுக்கிறாங்க. மேலதான் பாருங்க. இது நல்லா இருக்கீங்க.
அங்க போயிட்டு என்ன பண்ணலாம்?
நான்டா பேசுகிறேன், பேசிட்டு தான் இருக்கேன்.
நான் பேசக்கூடாதுன்னா நீ வீடியோ கோயில் தான், கோயில் பேர், கோயில் தான் நாலு பேர் பேசுறேன்.
யோ டாய் டாய் அச்சினோண்டா உன்ன.
ஏய் கன்சோரி
கோவில் பாருங்க, நல்லா தான் இருக்கு. டிசைன்லாம் சூப்பரா போட்டு வச்சிருக்காங்க, லைட்டிங்.
இது என் போனை வாங்கிட்டு அப்புறம் தான் எனக்கு தெரிய கொடுத்தாங்க.
ஓகே, இங்க பாருங்க எவ்வளவு பேர் கோயில்.
ம் சொல்லிட்டான்.
இங்க இருந்து அப்படியே காமிச்சிடலாம்.
போன புண்ணிய ஸ்டாலின் பாரியா அப்படின்னு சொல்றாங்க.
டிஷர்ட் அவுத்துடலாம், டிஷர்ட் அவுத்தணும், டிஷர்ட் அவுத்தணும், டிஷர்ட் அவுத்தணும், டிஷர்ட் அவுத்து சந்திக்கலாம்.
நான் தான் டிஷர்ட்டே போடல.
பாய், வெளியே போயிட்டு சந்திப்போம்.
எவ்வளவு பேட்டி ஷர்ட்லாம் போடணும் நாங்களாம்.
பேசி இது வந்து கோயிலுக்குள்ள இன்னொரு கோவில், பகவதி அம்மன் கோயில். அது வந்து என்ன அம்மன் கோவில் தெரியல.
அது என்ன ஒரு போகலாம்.
போன வீடியோ எடுக்கலாம் போடல. ஆர்ட் சேல்ஸ் தான் பண்ணக்கூடாது. இங்க ஒரு கோவில் இருக்கு, சின்ன கோயில். வரும்போது போய்க்கலாம். காலங்காத்தால எழுந்துச்சு நைட்டெல்லாம் ஒரு பதினொன்று பன்னெண்டு மணிக்கு மேலே தான் தூங்கணுமே. காலங்காத்தால மூன்றரை மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டாங்க. அதுவும் மூன்றரை மணிக்கு எழுப்பி விட்டா பரவாயில்ல, சில்லுன்னு தண்ணி, அந்த தண்ணியில குளிக்க விட்டாங்க. குளிச்சுட்டு இப்போ கோயிலுக்கு அடுத்து கோவிலே சீக்கிரமா சாத்திருந்து அது ஒரு அவசரம், நல்லா ஒரு அவசரமாகவே இருந்தது. ஓகே, அந்த கோவிலை பார்த்துட்டு நான் சொல்றேன். அது கோயில் பார்த்தீங்கன்னா அதுதான் நினைக்கிறேன். நம்ம போகிற வழியில தான் போயிட்டு இருக்கோம். இதே இவ்வளோ பெருசாக இருக்கு வழி. ஆமா, அது பாருங்க வழி, வழி வந்து ஆனால் tamil வார்த்தை மாதிரி தான் தெரியுது. வழி பாருங்க, வாழி
அந்த கோயில் பேர் என்ன தெரியுமா? கையூர் அப்பன். கை அப்படின்னு போட்டு கையூர்ல
எழுந்துறப்ப பகவதி டெம்பிள் இல்ல கரெக்டா?
நம்ம வைக்கல பேரு. அங்க போய் பார்ப்போம் என்ன சாமி அந்த பேரு.
பகவதி அம்மன் தான்டா, சோட்டானிக்கா பகவதி தான். இது பாருங்க குளம். ஓகே, எனக்கு தெரிஞ்சு இதோட வீடியோ எடுக்க விட மாட்டாங்க, கட் பண்ணிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா episode சிக்ஸு தான்.
பை.
அஞ்சு எபிசோடு வந்திருக்கோம், போய் பார்க்கணும். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்க.
மொபைல் நாட்டுக்காரர் வந்துச்சு, டக்குன்னு போட்டுரு.
பாய். ஓகே, அபேஸ் தரிசனத்தை முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. அந்த சைடு போயிட்டு இந்த சைடு வெளியே வந்துட்டோம்.
எனக்கு வாய்ஸே மாறிடுச்சு. எல்லாம் எல்லாம் யாராலையும் உங்களுக்கே தெரியும். நான் கத்தி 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 ஒருத்தனை கூட்டுன்னு இருந்தேன். பெரிய பாதை ஃபுல்லா, பெரிய பாதை சின்ன பாதை எல்லாமே.
ஒன்னும் இல்லை காய்ஸ், போயிட்டு பத்து இவருக்கு பத்தனினா ஒட்டினாரு, அதான் உண்மை.
ஏங்க
கிணத்துல வச்சு அங்க ஒரு ஏரி இருந்தது, அந்த ஏரியிலலாம் குளிச்சிருந்தாலே ஒரு தொண்டை கட்டிக்கிச்சு, அவள்தான்.
இல்லைங்க, தன் ஓ ஒரு நாளைக்கு ஒரு தடவையாச்சும் குளிக்கணுமா இல்லையாங்க?
இவர் வந்து கடை விடுறாரு. ஒரு நாளைக்கு ஒரு தடவை குளிக்கணும்னா இல்லை, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு நாள் குளிச்சாரு.
ஆ
பம்பையில அது ஒரு பிரச்சனை இல்லை. அடுத்த நாளே வந்து இங்க ஒரு ஏரி, எங்க அது என்ன ஏரின்னு தெரியல,
இங்க எரிமலை பக்கத்துல ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட் இருந்ததுங்க.
அங்க போயிட்டு காக்கா நீச்சல் ஆச்சுன்னு என்னென்ன பண்ணினாரு.
பக்காவா இருந்தது அங்க குளிக்கிறதுக்கெல்லாம். அவ்வளவுதான், அங்க போயிட்டு நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
காக்கா நீச்சல் ஆச்சுன்னு தண்ணியில மூழ்கி மூழ்கி உள்ள இருந்தாரு. அதனால தொண்டை கரகரன்னு ஆயிடுச்சு.
அதெல்லாம் இல்லைங்க, இவனை இவன் பேரை கத்தி கத்தி தமிழே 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 கத்தி தான் எங்களுக்கு இந்த மாதிரி ஆச்சு.
என்ன பண்ண, நேற்று சாயங்காலம் குளிச்சிருந்தேன்னா தொண்டை கரகரன்னு.
தொண்டையில கரகரப்பு. ஓகே, எனக்கு தெரிஞ்சு கோயில் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
பையரா இங்க ஒரு கோயில்
போயிட்டு வேனில் உட்கார வேண்டியதுதான். ஆமா, இங்க ஒரு சும்மா சின்ன கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலை கவர் பண்ணவே இல்லை ஒன்றும். பிரேம்குமார் இந்த ஆளு காலை காத்தாலே தலை குளிச்சுன்னு ஏதோ எங்க வந்தாலும் ஒரு சாம்பாயிட்டு தூக்கின்னு வந்துட வேண்டியது.
மந்தமா இருக்கு.
பம்பாவா இருந்தா சரி, எந்த நதியா இருந்தாலும் சரி, சாம்பாயிட்டு தூக்கின்னு சாம்பாயிட தூக்கிட்டு ஓடி வந்துடுது தலை குளிக்கிறேன்ற பேர்ல.
சுத்த பத்தமா இருக்கணும். சுத்தம் ரொம்ப முக்கியம்.
அதுல வேற எங்ககிட்டே கேக்குறது, சாம்பு வேணுமா, சோப்பு வேணுமா?
சுத்தம் சுத்தம் ரொம்ப முக்கியம்.
சுத்தமா இருக்கலாம் உங்களை. எங்க சுத்தமா இருக்கணும் அங்கதான் சுத்தமா இருக்கும். பம்பா நதியே சுத்தமான நதி தான் ஏங்க, பம்பா நதியே சுத்தமான நதி தாங்க.
சுத்தமா இருக்குது இடம் என்ன, பேர் என்ன?
அது எதுங்க நீங்க ஒண்ணு சுத்தமாக்குறேன்னு சொல்லிட்டு வேஸ்டா கலக்குறீங்க?
ஏங்க, ஒரு நாலு பேர் சோப்பு போட்டு குடிக்கிறாங்க, நம்ம அப்புறம் நமக்கு என்னங்க மரியாதை? நம்மளும் சோப்பு போட்டு குடிக்க வேண்டியதுதான்.
ஓகே, இதுக்கப்புறம் போட்டோ இல்லைன்னு நினைக்கிறேன். Cut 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 cut.
வா, எல்லாரும் வேகமா இருக்கிற கருப்பு தடுத்தாது. தேவா என்ன அப்பயே
அபியாஸ் நானும் தூக்கம் தூங்கி ஏஞ்சி வர்ற வழியா கொடுங்கலூர் பகவதி அம்மன் டெம்பிளுக்கு வந்திருக்கோம். செம்ம தூக்கம், திரும்பியா போயிட்டு தூங்குவோம். தூங்கிட்டு இன்னொரு டெம்பிளுக்கு போவோம்.
இவங்க ஒரு ஒரு கோயிலுக்கு ஒரு மூணு ஹவர் கழிச்சு இட்டுன்னு போனா நல்லா இருக்கும்.
அங்க போவோம்.
செம்மையா தூக்கம் வருது. ஒரு ஒரு கோயில் டக்கு டக்குன்னு இட்டுன்னு போயிடுற மாதிரி
நம்ம அவ்வளோ நேரம் தூங்குறோம்யா, டக்கு டக்குன்னு போல.
கால்லாம் வலிக்குது. நான் கால்லாம் பாத்தீங்கன்னா வீங்கிடுச்சு.
அதுக்கு பெரிய பாதை போயிட்டு வந்தா எல்லாருக்கும் அழுங்கிறது தான்.
ஏன்னா இவர் காலில் வீங்க, ஏன்னா இவர் சரியா இல்லை.
ஏய் வீங்க இருக்கியா?
இல்லை,
ஃபுல்லாக
லைட்டாக பண்ணி போயிடு, லைட்டாக குளிருது, லைட்டாக பண்ணி போயிட்டு வெயிட்டாக குளிருது அப்படின்னு தான் சொன்னோம்.
குளிர்தா?
ஒரு ஒரு ரன்னிங் ஓட்டா
ஆ போயிட்டு பக்கத்துல தான் இவ்வளோதான் கோயில்.
யாருக்கு பைத்தியக்கார பையன். கருவறை வீடு எடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம யாகேஷ் வந்து அங்கே போயிட்டாரு. இங்கே வேறு வெடியாக வெடிக்கிறாங்க. சரி, நாங்கள் இப்போ சாமி பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ எடுக்கக்கூடாது, நான் கட் பண்ணிக்கிறேன். பை. எங்களுக்கு குளிருது ஃப்ரெண்ட்ஸ் மெயினாக.
வின்னர்ண்ணா அந்த நம்பர் வந்தால் தான் வின்னர்.
ஆமாம், இப்போ இந்த நம்பர் இப்போ அவங்க யார் சூஸ் பண்ணுறது அது கேட்குறேன்.
அது கம்ப்யூட்டரில்.
கம்ப்யூட்டர் அது ஆட்டோமேட்டிக்காக சூஸ் ஆகுமா?
இப்போ நான் நார்மலாக யூடியூப்லேயே போயிட்டு கேரளா டுடே ரிசல்ட்னு போட்டாலே பார்த்துடலாம் தானே?
ஆமாம்,
இப்போ ஈஸியாக இந்த வெப்சைட்லாம் கிடையாதுல்ல?
இங்கே பாரு,
நான் ஸ்கேன் பண்ணி போகிறேன்.
நார்மலாக தெரியும். நான் அப்போ தான் அன்றைக்கி பார்த்தேன் கோபி அண்ணா. அது இப்போ கூகுள்லேயே போய் பார்த்துக்கலான்றீங்க.
கூகுளில் பார்த்துடணும். கேரளாவில் அடிச்சு வந்துருக்காது.
ம் ம்
வந்துச்சுன்னா வந்துடும். நான் நேற்று நேற்று டேட்டு
நீ டேட்டு நேற்று டேட்டு
நானும் உங்கள் அம்மா எங்கேயா போனாங்க?
இந்த ஒரு இதே தான் அது பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க.
நேற்று ஃபஸ்ட் ப்ரைஸ்
சிக்ஸ் செவன் ஃபோர்
நேற்றுக்கு விழுந்தது.
ஆகாஷ் இதே இதுதான் அப்படியே பிரிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு தம்பி, நேற்றுக்கு இங்கே விழுந்தது முப்பத்தெட்டு டபுள் சைபர்.
உங்ககிட்ட இருந்தது.
ஆமாம், ஐநூறில் வந்து
நான் வாங்க முடியா லாட்ரி?
அந்த டிக்கெட் ஏன் நிறைய இருக்குதியா?
வாங்கலாமா? ஆ எட்டு டிக்கெட் இருக்கும்
நிறைய இருக்குதா?
ஓ, அதான் மார்க் பண்ணி வச்சுருக்கீங்க.
இதுல.
அப்படியா?
ஒரு நம்பர்ல எட்டு டிக்கெட் இருக்கும்.
ஏற்றுதா இது காட்டுங்க.
ஏன்
இது வச்சிருக்கா பாருங்க.
ஆமா, எட்டு இதே சி இது ஏ ஏ ஏ கே ஏசி இந்த மாதிரி வரும், ஏஇ அந்த மாதிரி.
ஓ, ஒட்டே காட்டுங்க. இது வச்சிருக்கா.
இப்போ எந்த நம்பர் ஒரு ஃபைவ் டுவெல் சேர்த்துக்கோ. எனக்கு வந்து எயிட்டு எயிட்டு சிக்ஸில் ஒரு மாதிரி இருக்கு.
சைபர் ஏழு
ஏதோ ஒன்று எடுக்கலாம். வீடோ வீடியோ அவ்வளோதான்.
சைபர் ஏழு எழுபத்தெட்டு.
ஓகே,
கேரளால இருந்து மாடிஃபை பண்ணான்னு வர்றாங்க.
கேரளாலாம் மாடிஃபை பண்ணி தான் ஆகணுமா என்ன?
ஆமா, கேரளானா மாடிஃபிகேஷன் தான்.
ஐயோ, நம்ம தமிழ்நாடுல நல்லா மாடிஃபிகேஷன் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம்.
கேரளானால எனக்கு
திருப்பையாரில் இருக்க ஒரு ராமர் கோவில்.
வயசு பையன் வந்து மாடிஃபிகேஷன் பண்ண.
போனா நம்ம நம்மளோட இதெல்லாம் போயிட்டாங்க. நாற்பத்தி நாற்பத்தி நாலு பேரும் போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்துட்டு இருக்கோம். நானும் கன்னிசாமியும் தான்.
டிஷர்ட் போடாம தான் போனோமா?
ஆ யோ, கேரளா ஃபுல்லாகவே டிஷர்ட் போடாம தான் சுற்றணும் யா.
அங்கேயே சின்ன
கோயில் இல்லை.
அங்கேயே அவுட் வச்சுட்டாங்க.
யோ ஆட்டோ பாருங்க, வெயிட்டாக இருக்கு ஆட்டோ. யோ ஆட்டோ தானே அது, ஆட்டோ சவுண்ட் கேட்கல.
இது ஆட்டும் இது
ஆட்டோ மேலே மிக்ஸ்டு. அது அதை நிற்குது பாருங்க, இருங்க காமிங்க. இந்த இருக்கா இல்ல
അപസ്മാരം തന്നെ ഇവ മാറ്റുന്നു. ചെമ്പ്, കോപ്പർ സൾഫേറ്റ്
ராமர் கோயில் ஃபுல்லாக ராமர் தான் வச்சிருக்காங்க.
പദാർത്ഥത്തോടൊപ്പം ഉള്ളിൽ ചേർന്ന്
குரங்கு மாஸ்கா
നീക്കം ചെയ്യാൻ.
ராமர்
பிரேம்குமார் எங்கடா அந்த ஆளு காணோம், போயிட்டாப்புல. அப்படியே ஐயப்பன்
சரி வா இரு, நான் கந்தசாமி கந்தசாமி
ஆ பக்காவா ஐயப்பன் செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏங்க சாமி எத்தனை தான் சாமி வந்துட்டு இருக்கேன், வெளியிலே எடுத்துட்டேன் சாமி.
நான் இதெல்லாம் போட்டேன்னா இப்போ அங்கே போட்டல ஐயப்பா கோயிலில் அதே மாதிரி இதையும் போடணும்.
கைஸ் ஆமா
ஒரு இது நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு.
நல்லா தான் இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லா தான் இருக்கும்.
நீ அந்த கோயில் எப்படி கோயில் இடம்
எந்த கோயில் எல்லாமே எடுத்துட்டேன்.
இது இப்போ நம்ம போகணுமே.
இந்த பாருங்க, இந்த சாமி எதுவுமே தெரியாம பேசுது. வீடியோ வரும்போது பார்க்கும், அப்போ போய் அந்த சாமிக்கு பாருங்க நல்லா இருக்கு எல்லா கோயிலும். இந்த கேரளால ஒரு வைப்பு தான்.
நல்லா இருக்குதா? நிசப்தமாக இருக்குது.
போன வருஷம் போன வருஷம் வந்த மாதிரி தான் கோயில் இன்னும் வருஷம் வர முடியாது.
போன வருஷத்துல எங்கே போனீங்க?
நல்லா இருக்கு. தெரியல, அதான் இன்னுமா ஞாபகம் வச்சிருப்பாங்க எங்கே போனோம் எதை போனோம்னு.
அதுக்கு தான் சொல்கிறது, ஃபோட்டோ எடுத்து வச்சீங்கன்னா ஞாபகம் இருக்கும்.
அதான் இது இது ஞாபகம் இருக்கும் இந்த டூர்.
ஆமாம், அதெல்லாம் எடுத்துட்டீங்களே. பெரிய பாதி முடிஞ்சு.
ஆமாம், பெரிய பாதை எடுத்திருக்கோம், நிறைய sabarimalai episode எடுத்திருக்கோம்.
ஏ அதெல்லாம் போட்டேன், அதெல்லாம் எடுத்தியாடா?
எல்லாமே
எதுவுமே எடுங்க நாங்க.
எல்லாமே எடுத்தாச்சு. எல்லாமே வீடியோ லைனாக வந்துட்டே இருக்கும், சரிங்களா?
என்ன அவங்க எல்லாத்தையும் எட்டுங்க எட்டுங்கன்னு கேட்டு
இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா episode நம்பர் சிக்ஸ், அஞ்சு எபிசோடு இருக்குது. நீங்கள் பார்க்கணும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர போய் செக் பண்ணி பாருங்கள். காற்றடிக்கும் நினைக்கிறேன், காற்றடிக்க விண்டு சவுண்டு கேட்கும், நிறைய கேட்கும்.
கேக்காடு கேக்காடு
ஐஃபோன் ஒரு பார்த்தீங்கன்னா கேட்காதுன்றாரு, எனக்கு கேட்கும்னு தோணுது. பார்ப்போம் வீடியோ முடிச்சுட்டு வாங்க. ஆரியன் ஹாய். ஆரியன் என்ன ஆரியன் ஹாய் தவிர வேறு எதுவும் சொல்ல மாட்ற?
சரி போ, பாய்
சொல்லுங்க ஆரியன்.
சொல்டா பாய்.
சரி ஓகே. சின்ன குரு சாமி
அது நம்மளா
வணக்கம் சாமி. எங்க அவனுங்க ரெண்டு பேரும் பிரேமும் இவனும்
தெரியலையே.
இங்கே கோயில் இது பழகுது. குளம் எவ்வளோ பெருசு இருக்குது அப்பா. குளமா இல்லை இது ஆறா தெரில.
அது போட்டிங் இருக்கு தம்பி, நல்ல எடு
அப்பா
தம்பி. போட்டிங்னு சொல்லிட்டு என் ஃபோனை கூட விட்டு.
ஏய், எடுக்கலாம்டா இங்கே.
இல்லை இங்க இதுதானா?
வேற அங்கே குளிச்சுலாம் இருக்காங்க அவர்.
வா வா வா.
அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிங்லாம் ஓட்டிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு. எஸ், குருவாயூர் வந்தாச்சு. அவ்வளோதான். பாருங்க குருவாயூர் ரயில்வே ஸ்டேஷன் இதுதான். இப்போ எல்லா சாமியும் போயிட்டு இருக்காங்க.
குருவாயூர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் தானே அப்புறம்?
ஆஹா, குருவாயூர்லேருந்து திருச்சூர் போகலாம். திருச்சூரில் தான் ட்ரெயின் நம்ம.
அதான் திருச்சூர் தான் ரயில்வே ஸ்டேஷன்.
ஆமாம், இப்போ குருவாயூரில் தான் எல்லா பர்ச்சேசிங் எல்லாமே குருவாயூர் தான்.
பர்ச்சேஸ்.
இல்லை ஒன்றும் எதுவுமே அந்த நேந்திரப்பழ சிப்ஸு எதுவுமே வாங்கலை.
ஆ
நம்ம ஃபேமிலிக்கு எதுவுமே இங்கே தான் எல்லாமே வாங்கலாம்னு இருக்கோம்.
எனக்கு நெஞ்சினா அப்படி எரியல, எல்லாத்தையும் பிடிக்கணும் சார். சோடா கீரா.
இவர் நெஞ்சு எரியுதா?
ஆமா, அந்த தோசை சாப்பிட்டுது எப்பா என்ன யார் ஹோட்டலு.
நெஞ்செரிச்சல்.
நான் கடுகே எனக்கு பிடிக்காது, ஆனா ஃபுல்லாக சாம்பார் எல்லாத்தையும் கடுகு பண்ணிட்டாங்க.
ஏங்க இவன் வித்தியாசமான ஆளுங்க. கடுகு பிடிக்காது, சீரகம் பிடிக்காது. அதில் இதை அரைச்சி ஊற்றணும், அதில் அது அரைச்சி ஊற்றணும், எல்லாம் அரைச்சி ஊற்றுனாதான் அவருக்கு பிடிக்கும்.
எல்லாத்தையும் அரைச்சு
இல்லை பிடிக்க பிடிக்காது. அந்த மாதிரி அவர்.
கடுகுலாம் நாலே நாள் கடுகு இருந்தாலே எனக்கு பெருசு வெட்டலாம்.
பார்த்தீங்கன்னா குருவாயூர் டெம்பிள் வந்துட்டோம். ஆனால் இங்கே வந்து ஃபோனு ஸ்மார்ட் வாட்ச் எல்லாத்தையும் லாக்கரில் வச்சுட்டு போகணுமா? வாய்ப்பே இல்லை நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு. வெளியிலேருந்தே பார்த்துக்கோங்க. வேணா கோயிலுக்கு போயிட்டு வந்தால் விளாக் பண்ணுறோம். அவ்வளோதான். இதோட இதான் லாஸ்ட் டெம்பிள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் தான். ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு இங்கே பர்ச்சேஸ்லாம் பண்ணுறது வேணா வீடியோ காமிக்கிறேன். இதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் தான். சரி, ரயில்வே ஸ்டேஷனில் போய் சந்திப்போம். பிரேம்ஜி பையனுக்கு வேறு உடம்பு சரியில்லை போல இருக்குது, தலை சோகமாயிடுச்சு. ஓகே, கோயிலுக்கு போயிட்டு வந்து சந்திக்கலாம். அப்படியே இதான் வந்து கோவில். உள்ளெல்லாம் ஸ்பீக்கிங்லாம் வாய்ப்பே இல்லை. இங்க எது எடுக்க முடிஞ்சா எடுக்கிறேன்.
போலீஸ்.
அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ வடக்குநாதர் டெம்பிள் வந்திருக்கோம்.
இது வடக்குநாத டெம்பிள்.
இது திருச்சூர்ல இருக்கு.
ஆமாயா.
இப்போ இன்னைக்கு வந்து திருச்சூர்ல தான் ட்ரெயின்.
சரி சரி,
திருச்சூர்லேயே அப்படியே போயிட்டு பக்காவா முடிச்சுட்டு வரலாம்.
ஹாய் காய்ஸ். இப்போ எதுக்கு வீடியோ எடுக்கிறானா எல்லாம் ஒரு ரீசன் தான்.
பின்னாடி பாருங்க. ஐயோ ஆட்டோ ஆட்டோ. ஐயோ
பின்னாடி பாருங்க.
ரைட்டா?
வாங்க வாங்க நம்பி.
நீ ஏதோ பேசுறியா, நீ பாட்டுன்னு பேசுறியா?
அதான் மக்களே, இங்க வந்து மியூசிக்லாம் போட்டுருக்காங்க, காப்பிரைட் வந்துடும்னு நினைக்கிறேன்.
ஏதோ பேசுறியா, நீ பாட்டுன்னு பேசுறியா? அதான்
எனக்கு தெரிஞ்சு நான் மியூட் பண்ணிருவேன். மியூட் பண்ணலைன்னா உங்களுக்கு வரும். காப்பிரைட் கொடுத்தாங்கன்னா மியூட் பண்ணிருவேன், பார்த்துக்கலாம்.
எங்க போனாலும் கஜிரா விட்டுறாங்க.
ஆமா, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. வீடியோ வந்து சிக்ஸ்த் episode பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்காது. சிக்ஸ்த் episode பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயினுக்கு போயிட்டு அங்கே என்ன பண்ணுறோம் எல்லாமே சேர்த்து தான் சிக்ஸ்த் episode வரப்போகுது.
உங்க ஊர் பக்கம் வாங்க. ஏய் சாமியா காட்டுறா, சாமியா காட்டுறா, ஏய் சாமியா காட்டுறா, சாமியா காட்டுறா.
நம்ம குரு குருக்கும் குரு, குரு என்ன குரு, நம்ம
ஆமா,
இந்த மாதிரி போட்டோ எடுத்தல, இதே மாதிரி நாளைக்கு வந்து போய் நிற்பார்.
நடராஜ சாமி.
நாளைக்கு இளமை இளமை ஆயிடுவா பாரு,
நாளைக்கு பாருங்க, மாலை போட்டா நான் குருசாமி, மாலை ஊத்தா
இளமை ஆயிடுவா பாரு குடிசாமி.
குடிசாமி.
நாற்பது நாளைக்கு தான் குருசாமி.
ஓகே வந்தாச்சு.
வேஷம் பார்த்தாலும்
ஆமா, டிஷர்ட் தான் ஓப்பனும். ஒரு வழியா ரயில்வே ஸ்டேஷன் வந்து சேர்ந்து விட்டோம். இன்னையோட நம்ம சபரிமலை பயணம் முடிவடைந்தது.
வரணும் வரணும் இருங்கண்ணா.
ஆமா, episode சிக்ஸோட கடைசி வீடியோ, நம்ம சபரிமலை கடைசி வீடியோ.
இன்னும் பேக் இருக்கு, எடுத்துறேன். பின்னாடி வாங்க, இன்னும் ரெண்டு பேக் இருக்கு, எடுத்துறேன்.
பெரியப்பா வழிய விடுங்க. சேட்டா சேட்டா காணுமையா? சேட்டா பாய் பாய். யூடியூப்ல வரோம் பாய்.
நீங்க யாராவது டீ காசு எதனா கொடுங்கன்னா
ஆமா யூடியூப். பாய் சீட்டா பாய்.
பாய் பாய். ஆ சேட்டா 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 பாய்
பாய் பாய்.
இவருதான் இவருதான் போன வருஷமே நம்மளுக்கு டிரைவரா இருந்தாரு.
பாய். அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் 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 நீங்க தான் வரணும்.
எப்பவுமே நம்மளுக்கு டிரைவரா இருக்க போறாரு.
அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் மீட் பண்ணலாம் பையா.
யூடியூப்ல போடுறாரு.
யூடியூப்ல.
ஆமா, அதுதான் பேசிட்டு இருக்கேன்.
ஆமா பாய். ஓகே,
அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் மீட் பண்ணலாம்.
எல்லாம் களைப்போட பயணத்தை முடிக்கிறோம்.
பாய் பாய்.
பயணத்தை முடிக்கிறோமே. இப்போ பெரம்பூர் கொஞ்சம் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் விடு. நான் பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போயிட்டு கொஞ்சம் சந்திப்போம்.
நீட்டு
முடிஞ்சா ரயில்வே ஸ்டேஷன் எடுக்கிறேன், இல்லைன்னா வாய்ப்பு இல்லை. அசோக் பாருங்க, ஜன்னல் வழியா பேக் ஸ்பீக்கிங் பண்ணிட்டு இருக்காரு அசோக். எல்லாம் வந்தாச்சு. நம்மளோட வண்டி பாத்தீங்கன்னா இரவு எட்டரை மணிக்கு
வேற ஆள் என்ன சொல்லணும்?
என்ன இவன்
நம்ம வண்டி.
நல்லாவே காட்டலாம்.
Okay, hi Aryan.
போயிட்டு வந்தா
Okay okay. ஆ Sabarimalai யாத்திரை பயணம், சபரிகைஸ் குழுவின் சபரிமலை யாத்திரை பயணம் இன்று திருச்சூர் ரயில் நிலையத்தில் முடிவடைகின்றது.
சொல்லுங்க சாமி.
இன்று திருச்சூர் திருச்சூர் ரயில் நிலையத்திலிருந்து பெரம்பூர் நோக்கி செல்கின்றோம். இந்த குழுவுக்கு ஆதரவளித்த நமது குழுவில் உள்ள அனைத்து சாமிமார்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுவாமியே சரணமையப்பா.
இதோ இதோ பாபா தாதா சின்ன குருசாமி.
அவங்களாம் காட்டுறா, அவங்களாம் காட்டுறா. என்ன குருசாமி
அதான் சின்ன குரு ஐயப்ப ஸ்டோரி சொல்லியிருப்பாரு, சூப்பரா சொல்லியிருந்தாரு.
நீங்க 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 கொஞ்சம் பேசுங்க.
நம்ம மாமா, இதோ நம்ம குருசாமியோட ஒய்ஃப், இவங்களும் சூப்பரா பேசிட்டு வந்தாங்க.
நான் அக்கா அக்கா ஐயா அவங்க கூட நல்லா பேசுனாங்க.
எல்லாரும் நம்மளுக்கு வந்து சூப்பரா கோஆப்ரேட்லாம் பண்ணாங்க.
மாமா கூட பண்ணாரு.
ஆமா, இவரு கூட சூப்பரா பேசிட்டு வந்தாரு. இந்த பையன் ஆரியனோட அப்பா அவரு. வணக்கம் சாமி.
தம்பி,
இதோ சாமி,
அது நான் நான் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான் அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. யூடியூப்ல போட
பாருப்பா பாரு.
ஆண்டி
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முக்கியமா. அவ்வளவுதான்.
அதான் ஏய்
நம்ம குருசாமியோட அண்ணா, அண்ணா அவங்க மருமகள். கரெக்டா? ஓகே.
ஏய் குரூப் குரூப்ல போட்டு விடுவாங்க லிங்க்.
ஆ பக்காவா போட்டு.
சாமி நீங்களா வரலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுமா? ரூல்ஸ்
சர்ப்ரைஸ் பண்ணுங்க எல்லாரும்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அந்த பெல் பட்டன்
சாமி ட்ரிப்லாம் எப்படி இருந்தது?
அதுலயே இது பண்ணிட்டு
செமையா இருந்தது, சூப்பரா போயிட்டு வந்தோம்.
வெளிச்சமா.
வாங்க தேவா.
சுவாமி சரணம். நல்லபடியா முடிஞ்சது. ட்ரெயின் ஏறலாம்.
ட்ரெயின் ஏறி தான் எல்லாம் போயிட்டு இருக்கோம். எல்லா லக்கேஜ் எல்லாம் இருக்கு. எல்லா சாமி மார்களும் வந்துட்டாங்க. சேட்டா பாய். அவ்வளவுதான் சேட்டா. இதான் நம்ம வந்த பஸ்ஸு. போன வருஷமும் இதே டிராவல்ஸ் தான் வந்தோம். இந்த வருஷமும் இதே டிராவல்ஸ் தான். வாங்க.
பாய் பாய்.
உங்க பையனுக்கு வேற நீங்க சொப்பு வாங்கிட்டே போவே இல்லை.
கொன்றுவான் வீட்டுக்கு போனா.
அவ்வளவுதான். உங்க பையன் இந்த வீடியோ பார்த்தா அவ்வளவுதான் உங்களுக்கு.
அவனை காட்ட மாட்டான்.
ஏ ஏமாத்திட்டீங்க, என்னை ஏமாத்திட்டீங்க.
அவங்க பையன் தரமான ஆள் யாரா?
ஓ, இந்த வீடியோ மட்டும் தான் காமிக்க கூடாது. கடைசி எல்லா எபிசோடும் காமிக்கணும், இந்த எபிசோட மட்டும் தான் காமிக்க கூடாது. இந்த எபிசோடோ லாஸ்ட் மினிட். ஓகே ஓகே.
நீ காமிக்க மாட்டேன்னு தெரியும்.
இருக்கு
ஆ நீ காமிக்க மாட்டேன்னு தெரியும், இருந்தாலும்
காட்டுறேன் காட்டுறேன். நீ லிங்க் அனுப்பிச்சு விடு.
அதான் சபரிமலை எல்லாம் போலாமா?
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
உள்ள பஸ்ஸுக்கு போவோமா சேட்டா?
என்ன சொல்ற
சேட்டாக்கெல்லாம் ஒரே ஆனந்தம் தான்.
ஆனந்தா?
ஆ இருங்க, நம்ம வந்த பஸ்ஸை உங்களுக்கு காமிக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உள்ள ஓடி போயிட்டு பஸ்ஸை மட்டும் காமிச்சிட்டு இருப்போம். இதான் டிரைவர் கேபின், நல்லா க்ளீன் க்ளீனாக இருக்கு பஸ்ஸு. நம்ம சபரிகாஷ் வந்த பஸ் இதுதான். டிஸ்கோ லைட்டு முத கொண்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுதா? இதோ இருக்கு பாருங்க டிஸ்கோ லைட்டு. டிஸ்கோ லைட் எல்லாமே இருக்கு. ஒரு கிளிப்பு பார்த்துருந்தீங்க, காலேஜ் ஐவி வண்டி மாதிரி இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். ஓகே, எல்லா சாமியும் கிளம்பிட்டாங்க. நம்மளும் கிளம்புவோம். சேட்டா, அடுத்த வருஷம் சந்திப்போம். பாய் பாய் பாய்.
இது எல்லாமே ஒரே இடமா இருக்கு.